சற்று முன் வெளியான வானிலை தகவல். தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வலுவான தரைக்காற்று இருக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தற்போது தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு அடுத்த மூணு மணி நேரத்தில் கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அடுத்த மூணு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், நாளைய தினம் மற்றும் நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், மேலும் வலுவான தரைக்காற்று மூவாயிரத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் மூணாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதால் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக கடலோர பகுதியில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.